Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி திமுக மத்திய மாவட்ட பிரதிநிதி திருமணமேட்டில இருந்து திரு செந்தமிழ் செல்வன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. சார் நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி பிரியா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மகள் ஸ்வேதா அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா திருமதி சூரியகாந்தி அவர்கள் சார்பாக மற்றும் நண்பர்கள் லால்குடி தெற்கு ஒன்றிய திமுக தொண்டரணி அமைப்பாளர் திருமணமேடு பகவதி மணி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா இந்துமதி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கௌதம் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்துமதிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. இந்துமதிக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Indumathi. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டப்பட்டுல இருந்து திரு மில் பாலா அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கீர்த்தி வாசன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி சரண்யா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மகள் தர்ஷனியா அவர்கள் சார்பாக மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது பம்பரம் சுற்றி சண்முகம் சுந்தரம் அவர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா இர்ஃபானா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண இர்ஃபானா குட்டிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. இர்ஃபானாக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Irfana. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு இன்சூர் சதீஷ் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா மத்திய மாவட்ட செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் வக்கீல் வைரமணி அவர்கள் சார்பாகவும் மற்றும் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி லால்குடி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் திரு வினோத் அவர்கள் சார்பாக மற்றும் மாந்துறை தமிழ் வாணன் அவர்கள் சார்பாக மற்றும் பம்பரம் சுத்தி சண்முகம் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜுனைரா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைசல், யாஸ்மின், ஃபாசில், சம்ரின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அஜி அகமது வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அஜி குட்டிக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அத்தா திரு சதாம் ஹுசேன், அம்மா திருமதி அனீஷ் பாத்திமா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க அத்தத்தா திரு ரோஷன் அலி அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா திருமதி பர்வீன் பான் அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக யார் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்மிளா, சித்திகா, ஜன்னத் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஜி குட்டிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அஜி குட்டிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே அஜி குட்டி.